ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம். இது 28வது பாசுரம். படைத்த பார் இடந்தளந்து அது உண்டு உமிழ்ந்து பொவ்வ நீர் படைத்தடைத்து அதிற்கிடந்து முன்கடைந்த பெற்றியோய் மிடைத்த மாலி மாலிமான் விலங்கு கால நூற்புக படைக்கலம் விடுத்த பல் படைத்தடக்கை மாயனே. படைத்தபார் இடந்தளந்து அது உண்டு உமிழ்ந்து பொவ்வ நீர் படைத்தடைத்து அதிற்கிடந்து முன்கடைந்த பெற்றியோய் மிடைத்த மாலி மாலிமான் விலங்கு காலனூர்புக படைக்கலம் விடுத்த பல் படைத்தடக்கை மாயனே. நீ படைத்த உலகை வராகமாய் இடந்து, படைத்த பார் படைத்த பார் உலகம் நீ உண்டு பண்ணின, நீ படைத்த இந்த உலகத்தை இடந்து வராகமாய் இடந்தாய். அது அளந்து திருவிக்கிரமனாக அளந்தாய். அதை உண்டு உமிழ்ந்து, உண்ணது எப்போ பிரளய காலத்தில் அதை பத்திரமாக வைத்து கொள்வதற்காக உண்டாய். நலமெல்லாம் சரியான அப்புறம் அதை உமிழ்ந்தாய். அதான் அர்த்தம் படைத்தவார் இடந்தளந்து அது உண்டு உமிழ்ந்து. அப்புறம் பௌவ நீர் படைத்து, பௌவ நீர்னா பௌவம்னா கடல், கடலை உண்டு பண்ணி அடைத்து ராமனாய் அதை அடைத்து அதிற்கிடந்து அதில் பள்ளி கொண்டு முன் கடைந்த பெற்றியோ, முன்னொரு காலத்தில் அதனையும் கடைந்தாய் அமுதத்துக்கோசரம். அப்படிப்பட்ட பெருமைகளை உடையவனே. அர்த்தமாச்சா உங்களுக்கு? படைத்த பார் இடந்தளந்து அதுண்டுமிழ்ந்து பொவ்வ நீர் படைத்தடைத்ததிற்கிடந்து முன் கடைந்த பெற்றியோய் பெற்றியோய், இப்படியாக பல பெருமைகளை உடையவனான நீ. மிடைத்த மாலி மாலிமான் விலங்கு கால நூற்புக, மிடைத்தன எதிர்த்து வந்த சண்டை போட வந்த மாலி சுமாலி மானாக வந்த மாரீச்சன், அந்த விலங்குன்னு போட்டிருக்கான், விலங்கு மான் விலங்கு, அப்படி மானாக வந்த மாரீச்சன் என்பவர்களை காலனூர் புக எமப்பட்டினம் புகும்படியாக, எமப்பட்டணம் புகும்படியாக என்ன பண்ணார்? படைக்கலம் விடுத்த ஆயுதங்களை ஏவிய, படைக்கலம் விடுத்த ஆயுதங்களை பிரயோகப்படுத்தின பல் படைத்தடக்கை மாயனே, பல வகையான அஸ்திரங்களை உடைய மாயனே. அர்த்தமாச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மிடைத்த மாலி மாலிமான் விலங்கு கால நூற்புக படைக்கலம் விடுத்த பல் படைத்தடக்கை மாயனே. அதனோட அர்த்தம், எதிர்த்து வந்த மாலி சுமாலி மானாக வந்த மாரீசன் என்பவர்களை எமப்பட்டினம் புக வைத்த ஆயுதங்களை ஏவிய பல வகைப்பட்ட அஸ்திரங்களை உடைய மாயனே. நான் பாசுரம் புதுசாக படிக்கலாம்னு நினைக்கிறேன். படைத்தவார் இடந்தளந்து அதுண்டுமிழ்ந்து பௌவனீர் படைத்தடைத்தடத்திற்கிடந்து முன்கடைந்த பெற்றியோய் மிடைத்த மாலி மாலிமான் விலங்கு கால நூற்புக படைக்கலம் விடுத்த பல் படைத்தடக்கை மாயனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.